Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மார்கழி பூஜை. அது என்ன மார்கழி பூஜை? மார்கழி மாதம் முப்பது நாளும் விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகருக்கு தண்ணி ஊற்றுற வழக்கம் இந்த கோயம்புத்தூரில் இருக்குது. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, உங்கள் ஊரில் இந்த வழக்கம் இருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக கோவிலுக்கு வந்தாச்சுங்க. கோவிலுக்கு வந்த உடனே போய் விநாயகரை பார்த்து விநாயகரை கும்பிட்டேங்க. அப்போ அவங்க தீபாராதனை காமிச்சிட்டு இருந்தாங்கங்க. தீபாராதனை முடிச்சுட்டு இந்த பக்கம் திரும்பினா எங்கள் அம்மா பால் அபிஷேகம் விநாயகருக்கு பண்ணிட்டு இருந்தாங்கங்க. பால் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு நார்மலாக தண்ணி ஊற்றணுங்க. அந்த தண்ணியை நானும் ஊற்றுனேங்க. ஊற்றி முடித்த பிறகு பொட்டு வச்சோம். எல்லா சாமிக்கும் பொட்டு வச்சுட்டு நானும் வச்சேங்க. இது வைக்கிறனால என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்பீங்க, எனக்கும் தெரியாது. எங்கள் அம்மா சொன்னாங்க, நம்ம விநாயகருக்கு பூஜை பண்ணுறனால அவரோட அருள் நமக்கு கிடைக்குமே தவிர்த்து வேற எதுவும் இல்லை, நம்ம ஆசைப்படுறது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்கங்க. இதெல்லாம் சரி சரின்னு தலையாட்டி கேட்டுட்டு எங்கள் அம்மா விளக்கு வாங்கிட்டு வர சொன்னாங்கங்க. சரின்னு நானும் போய் விளக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் ஏற்றின விளக்குல விநாயகருக்கு தீபாராதனை காமிச்சோங்க. அதே முடித்த பிறகு சூடம் ஏற்றிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோங்க. போய் எல்லா விநாயகர், முருகர், பெருமாள் எல்லாத்துக்கும் அந்த விளக்குல தீபாராதனை காமிச்சிட்டு அந்த விளக்கை எடுத்துகிட்டு போய் விளக்கு ஸ்டாண்டில் வச்சுட்டு சுற்றி வந்தோங்க. சுற்றி வந்த பிறகு சிவனோட இடத்துக்கு வந்துட்டோங்க. இந்த சிவன் பேர் வந்து காசி விஸ்வநாதர் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அது முடிச்ச பிறகு தட்சிணாமூர்த்தி, துர்கை தேவி எல்லாத்தையும் சுற்றி வந்துட்டோங்க. சுற்றி வந்த பிறகு என்ன, அடுத்து பிரசாதம் தானே. சரி ஓகே, நானும் போய் பிரசாதம் வாங்கிட்டு வரேன். நானும் போய் பிரசாதம் வாங்கிட்டு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. கோயிலுக்கு போனால் ஒரு அட்வான்டேஜுங்க, நம்ம எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் பார்க்கலாங்க. சாமி கும்பிட்டு முடித்த பிறகு எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் நல்லா பார்த்து ஜாலியாக பேசிட்டு அந்த கோயிலை விட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. நீங்களும் இந்த மாதிரி பூஜையை கோயிலுக்கு போய் மார்கழி மாதம் ஃபுல்லாக பண்ணி பாருங்க. நீங்கள் நினச்சது நடக்கும், நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட வீடியோஸில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் என்னென்ன வீடியோஸ் போடலாம் அப்படின்றதையும் சஜஸ்ட் பண்ணுங்கள். Thank you.